எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே போகிறதுக்கு தான் நம்ம பர்பஸ். ஸோ ஆக்சுவலி எல்லாமே என்னென்னா கனெக்டிவிட்டி. கனெக்டிவிட்டி என்ன பர்பஸ்க்கு அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். என் மனசாட்சிக்கு தெரிஞ்சு நான் நான் நல்லது தான் பண்ணுறேன். எஸ், கேட்டால் சொல்லணும். கேட்காமலே அப்படி சொல்கிறோம் அப்படின்னா நான் நம்மளுக்குள்ள அந்த டிஸ்டர்பன்ஸை காட்டுது. அப்போ அந்த மூணு மணி நேரம் Meditation யாருக்கும் யாருக்கும் நடுவில், அப்போ பர்பஸ் ஆஃப் Meditation என்ன? My dear masters, my dear friends, எல்லாருக்கும் வணக்கம். மாஸ்டர்ஸ், இன்னைக்கு கனெக்டிவிட்டி ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டு. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே கனெக்டட்ன்றது தான் ஆக்சுவலி மெசேஜ். ஏன் கனெக்டட் அப்படின்னு பார்த்தோன்னா, கனெக்டிவிட்டி தான் வந்து ஆக்சுவலி எல்லாமே ஒன்றுத்துலேருந்து தான் எல்லாமே வந்தது. அந்த ஒன்று தான் பல விதமாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. அந்த ஒன்று தான் எல்லாமாவும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. திருப்பி என்ன பண்ணணும், எங்கே ஆரம்பித்தோமோ அங்கே போகிறதுக்கு தான் நம்ம பர்பஸ். அப்போ அந்த ஒன்றை நோக்கி தான் நம்ம போகணும். எங்கே ஆரம்பித்தோம்? ஒன்றில் ஆரம்பித்தோம். அந்த ஒன்று தான் என்னவாயிருக்கு, எல்லாமாவும். எல்லாருமே எங்கேருந்து வந்திருப்போம்? ஒரு யூனிவர்ஸ்லேருந்து வந்திருக்கோம் இல்லையா? யூனிவர்ஸில் தானே எல்லாரும் இருக்கோம். ஸோ ஒன்றத்துல தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் இங்கே என்ன ஒரு கேம் அப்படின்னா, எல்லாரும் வேற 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 மாதிரி தெரியும். இவங்க யாரோ, இவங்க யாரோ, இவங்க யாரோ, இவங்க யாரோ அப்படின்னு தெரியும் இல்லையா? எனக்கு இவங்க ஃப்ரெண்டு, இவங்க எனக்கு ரிலேஷனு, இவங்க என் ஃப்ரெண்டு, இவங்க என் பிரதரு, இவங்க என் பேரண்ட்ஸு இல்லையா? அது உண்மையா? ஸ்பிரிச்சுவலாக பார்த்தா ஸ்பிரிச்சுவலாக பார்த்தா இவங்க பேரண்ட்டு, இவங்க பிரதரு, இதெல்லாம் ஆக்சுவலி என்னது, ஒரு சுச்சுவேஷனாக வந்த ஒரு ஒரு செட்டப், அவ்வளோதான். இந்த ஜென்மத்தில் இருக்க பேரண்ட்டு தான் போன ஜென்மத்தில் பேரண்ட்டாக இருந்திருப்பாங்களா? இந்த ஜென்மத்தில் இருக்க ஃபேமிலி தான் பாஸ்ட் லைஃப்ல இருந்து சொல்ல முடியுமா? தெரியாது. ஒரு சில செட்டப்லாம் திருப்பி திருப்பி வரும், ஒரு சில இதெல்லாம் மாறி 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 வரும். போன ஜென்மத்தில் எனக்கும் இவருக்கும் என்ன கனெக்ஷனோ, நாங்கள் ஒரே ஃபேமிலியில் இருந்தோமா தெரியாது. நானும் நீங்களும் ஒன்றா இருந்தோமா தெரியாது, இருந்திருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு பார்க்கும்போது என்ன நினைக்கிறோம், ஓ இவங்களா பிரமிட் மாஸ்டர் தெரியுமே. அடுத்த ஜென்மத்தில் இதே வந்து இன்னொரு ஜென்மத்துல வந்து வேற வேறையா இருந்தோம் வச்சுக்கோங்க, பக்கத்துலேயே போயிட்டு இருப்பாங்க. ஆனா அப்படி பார்ப்போம், பார்த்துட்டோன்னா போயிடுவோம். என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு வாட்டி பார்ப்போம், பார்த்துட்டு ஏதோ தோணும், ஆனால் போயிடுவோம். பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு இவ இவங்களை பார்த்தா மாத்திரம் ஏதோ வெறுப்பு வருது சொல்றோமா? இத்தனைக்கும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஜென்மத்தை கேட்டா ரொம்ப நல்ல மனுஷங்களா கூட இருக்கலாம். ஆனா அதே மாரி இவரை பார்த்தா ரொம்ப நல்ல டை டைப்பாதாங்க தெரியுறாரா, எனக்கு என்னமோ வரும் இல்லையா? எல்லாரும் சொல்றாங்க, பட் எனக்கு என்னமோ அது அப்ப எனக்கு என்னமோ என்னது அது? அப்ப என்னவோ இல் உள்ள இருக்கு இல்லையா, அதுதான் வெளியில காட்டுது. அப்ப அவர் என்னமோ வந்து நம்மளுக்கும் அவங்களுக்கும் ஏதோ கணக்கு இருக்கு, அது உள்ள காட்டுது.
ஸோ ஆக்சுவலி எல்லாமே என்னென்னா கனெக்டிவிட்டி. கனெக்டிவிட்டி என்ன பர்பஸ்க்கு அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். என்ன பர்பஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆக்சுவலி நம்ம உள்ளுக்குள்ளே என்ன இருக்கோ அது வந்து வெளியில வரணும். உள்ளுக்குள்ள என்ன இருக்கோ அது வெளில வரணும். எப்படி கொண்டு வருது? நம்ம உள்ளுக்குள்ள என்ன இருக்கு? மெயினா என்ன இருக்கு? கோபம், வெறுப்பு, ஆத்திரம், கவலை, துக்கம், இம்பேஷன்ஸ், பொறுமையின்மை, இதெல்லாம் இருக்கே. ஆனா இது நான் இது நான் கிடையாது, இது நான் கிடையாது. நான் யாரு? சோல்னு சொல்லிட்டோம். அப்போ சோல்னா நம்ம யாரு? நம்ம பொறுமைசாலி. சோல்னா என்ன? பொறுமைசாலி. சோல்னா என்ன? அன்பு. சோல்னா என்ன? கருணை. சோல்னா என்ன? Unconditional love. Unconditional love தனியா சொல்லணும்னு அவசியம் இல்லை. நண்ப ஆன்மாக்கு தெரிஞ்சது அன்கண்டிஷனல் லவ் தான். இந்த லவ்லாம் மைண்டுக்கு தான் தெரியும். நான் பாரு அவங்களுக்கு எவ்வளவோ செஞ்சிருக்கேன், ஆனா இன்னைக்கு வந்து என்னை ஜஸ்ட்டுக்கு தூக்கி போட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் மைண்டுக்கு. சோலுக்கு அதான் தெரியாது, செய்ய மட்டும் தான் தெரியும். No expectations. அப்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ் யாருக்கு? மைண்டுக்கு. யாருக்கு? அதுதான் நம்ம சோல் வந்து கேரி பண்ற விஷயங்கள். இந்த மைண்டும் மைண்டு வந்து திருப்பி திருப்பி தாட்டு எமோஷனா போடுது பாருங்க, அது சோல் கூட என்ன பண்ணுது? அப்படியே கேரி பண்ணுது. அதனால தான் திருப்பி திருப்பி இந்த பூமியில விட்டு நம்ம போகும்போது நம்ம வீட்டை விட்டுருவோம், நம்ம சுத்தி இருக்கிற ரிலேஷன்ஸை விட்டு போயிடுவோம், இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் விட்டுட்டு போவோம். ஆனா ஒன்றை சுமந்து போவோம். என்ன தெரியுமா? ஸோ இங்க இருக்கும்போது எல்லா செட்டப்பையும் விட்டு போயிடுவோம். ஆனா எது எது தூக்கின்னு போறோம்? நம்ம கர்மாவை கேரி பண்ண போறோம் மேலே போகும்போது, வேற நம்ம எமோஷன்ஸை கேரி பண்ண போறோம் இல்லையா? நம்ம ஞானத்தை கேரி பண்ண போறோம். போகும்போது அங்க போறோம், திருப்பி என்ன பண்ணுவோம்? நம்ம எங்க போனாலும் நம்ம கூட என்ன இருக்கு? எமோஷன் இருக்கு. விடுமா? எமோஷன் என்ன பண்ணும்? எங்க இருந்தாலும் காட்டும். எங்க இருந்தாலும் எமோஷன்ஸ் காட்டும். அந்த எமோஷன் என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணும்? நம்ம சோல் வந்து இது நான் இல்லை, இந்த எமோஷன் நான் இல்லை, வெறுப்பா அது நான் கிடையாது. சோல் அக்செப்ட் பண்ணிக்கமா. உள்ள ட்ரூத் இருக்கே, அந்த ட்ரூத்துக்கும் இந்த எமோஷன்ஸ்க்கும் சண்டே. இப்போ உங்களை வந்து நீங்க இது அக்கிரமம் பண்றவங்க அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? இல்ல, என் மனசாட்சிக்கு தெரிஞ்சு நான் நான் நல்லதுதான் பண்றேன். Yes, soul is always pure. ஆனா சோலை தாண்டி ஒண்ணு வேலை செய்து பாருங்க, அதுதான் ஃபேக். ஸோ அதை கிளென்ஸ் பண்றது தான். ஸோ எல்லாரும் ஏன் காட்ஸ்ன்னாரு Patriji? Because all are basically souls. எல்லாரும் ஆன்மாக்கள். இப்போ ஆன்மாக்கள்னால இல்லை, டிவைன் தான். ஆன்மாக்கு தெரிஞ்சது டிவைன் மட்டும் தான், மற்றவங்களுக்கு கெடுதலே பண்ணாது. அப்ப அதை மீறி ஏன் கெட்டது நடக்குது அப்படின்னா தேவையில்லாத ஒரு சில விஷயம் இருக்கு பாருங்க, மைண்ட்ல போட்டுக்கிறோம் பாருங்க, மைண்ட்ல போட்டுன்னு போட்டுட்டு அதுக்கு தான் என்ன கேட்கறோம், என்ன பார்க்கறோம், என்ன பேசுறோம், இத மூணு இருக்கு பாருங்க. இது ஒரு எனர்ஜி, இது சும்மா இல்லை. நம்ம வெறும் மொபைல் பார்க்குறோம்னு நினைக்கிறோம். மொபைல் சும்மா பார்க்கல. இப்ப நான் பேசுறேன்னா சும்மா இல்லை, இது பேச்சு, it is energy. அப்போ இந்த வாயில வர வார்த்தைகள் என்னன்னா காது வழியா உள்ள போகுது, அது போய் வேலை செய்யும், அது ஒரு லேயரா ஃபார்ம் ஆகும். அப்ப இந்த லேயருக்குன்னு ஒரு எஃபெக்ட் இருக்குல்ல. ஒண்ணு இல்லை, சாப்பிட்றோம்னா ஒண்ணு இல்ல, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சாப்பிட்ட அரை மணி நேரத்துல என்ன ஆகும்? ஒண்ணு தூக்கம் வரும், ஒண்ணு எனர்ஜியா இருக்கும். பாத்திருக்கீங்களா? அப்போ அப்ப எதுவுமே உள்ள போனா என்ன பண்ணும்? உள்ள போற எல்லாமே ஏதோ ஒண்ணு செய்யும்ல. அதனாலதான் என்ன போடுறோம், என்ன போடுறோன்றது முக்கியம், என்ன வெளில வருதுன்னு முக்கியம். ஸோ நம்ம நினைக்கிறோம் வெறும் பேசுறோம். இன்னைக்கு மொபைல்ல நம்ம நிறைய நேரம் பேசலாம், எவ்வளவு நேரம் பேசுறோன்றது முக்கியம் இல்ல. நினைக்கிறோம் நம்மள மீறி ஒரு சில விஷயத்த பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலி அது என்னன்னா அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அவேர்னஸ்னா வேற எதுவும் இல்ல, வெறும் செய்யற வேலையை மாத்திரம் இல்ல. ஒவ்வொரு வேலை செய்யும் போது நம்ம என்ன பண்றோம், நம்ம உள்ளுக்குள்ள என்ன ஓடுது, நாம என்ன பண்றோம். திடீர்னு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா மொபைல் வந்து அப்படி, நானே ஒரு வாட்டி கோவப்பட்ட அப்படி தூக்கி போட்டேன். என் டாக்டர்ல அப்பா பி கிரேட்ஃபுல் அப்படின்னா ஏன் அப்படி தூக்கி போடணும்? அப்ப என்ன அர்த்தம்? அப்ப எனக்கு உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, என்னமா இருக்கு, ஒரு தெனாவுட்டு இருக்குல்ல, அதனாலதான் அப்படி போடுறேன். இதே இதே ஒரு ஒன் லேக் கேஷ் இருந்தா அப்படி போடுவேனா? என்ன பண்ணுவேன் அப்பா இல்லையா? அப்போ ஒன் லேக் கேஷ்னா அப்படி போடுவேன். ஒன் லேக் ஒர்த்து மொபைலா இருந்தா தூக்கி போடுவேனா? அப்ப நான் என்னோட அப்ப மைண்ட்ல என்ன இருக்கு? அப்ப மெட்டீரியலா இருந்தா அது மதிக்க மாட்டேன், அதே கேஷா இருந்தா அப்ப எனக்கு என்ன ஆட்டோமேட்டிக்கா நான் எதை இது பண்றேனோ, எதை நான் மதிக்காம போறேனோ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், அது அது ஆட்டோமேட்டிக்கா டிஸ்டர்பன்ஸ் காட்டும். சரி, இந்த மொபைல் எப்பயுமே இது இது எனக்கு செட்டே ஆகாது. அப்ப என்ன காட்டுது? அங்க ப்ராப்ளமா இங்க ப்ராப்ளமா? இங்க ப்ராப்ளமே. ஏன் அவேர்னஸ் சொல்றாங்க அப்படின்னா, நம்ம பண்ற ஒவ்வொரு ஒர்க்கும், நம்ம பேசுற வார்த்தை நம்ம வா வாயில வருது. ஐயா இவரா செம்ம போர், ஏன் அந்த வார்த்தை வருது? பிடிக்கலன்னா என்ன பண்ணணும்? ஜஸ்ட் லைக் that என்ன பண்ணணும்? போயிடணும். அதை மீறி அவரை பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம், ஐயோ இவர்கிட்ட மாட்டணும்னா அவ்வளவுதான், ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பேச வேற ஆரம்பிச்சோன்னா அப்ப பிரச்சனை பேசுறவர்கிட்டயா நம்ம கிட்ட? யாரா கேட்டாங்களா? ஏதாவது ஒப்பீனியன் கேட்டாங்களா? இவர் எப்படி பேசுவார்? அதை பேசி நம் நம்மள மீறி யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. இருந்தாலும் சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், சும்மா யாருமே இவர் எப்படி பேசுறாருன்னு கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணணும்னா போகும்போது இவர் செம்ம போர் அடிப்பாருங்க, யாருமே கேட்காத போக நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லியிருக்கோமா சார், பேசுறோமா அப்படி கேட்டாங்களா யாராவது ஒப்பீனியனு? கேட்டா சொல்லணும். கேட்காமலே அப்படி சொல்றோம் அப்படின்னா பிரச்சனை அந்த பேசுறவர்கிட்டயா யார்கிட்ட? நம்ம கிட்ட இல்லையா? ஏன் இப்ப எல்லாத்த பத்தியும் ஒப்பீனியன் கொடுக்குறோம்? ஏன் அதை பத்தி ஏன் கொடுக்குறோம்னா நம்ம ஏற்கனவே அஃபெக்ட் ஆயிருக்கோம். அது சோல் சும்மா இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுது? போகும்போது சும்மா லைட்டா போடுறதுன்னு வாங்கல, நம்ம சீண்டி ஓடுறது. ஸோ பண்றோமா? தேவையாது. அப்ப அங்க என்ன அங்க என்ன அவேர்னஸ் வேணும்? நாம ஏன் இவரை பத்தி சொல்றோம், யாருமே கேட்க கூட இல்லையே, இல்லையா? அப்போ செல்ஃப் செக். அப்ப அங்க என்ன பண்ணுது யூனிவர்ஸ்? சம்மந்தம் இல்லாத ஒருத்தரை கனெக்ட் பண்ணி நீ எப்படி இருக்க பாரு, அவர் தான் போர் அடிக்கிறாரு, சரி நீ எப்படி இருக்க, உனக்கு அக்செப்டன்ஸ் இல்லையா? இல்லையா? எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த காலத்துல அது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு ரொம்ப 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 முக்கியம் எதுன்னா அக்செப்டன்ஸ். ஏன் அக்செப்டன்ஸ் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இன்னைக்கு வந்து தியானம் பண்றோன்றது முக்கியம் இல்லை. தியானம் கூட ஏன் சம்டைம்ஸ் மூணு மணி நேரம் பண்ண சொல்றாங்க? மூணு மணி நேரம் பண்ணும்போது கால்லாம் வலிக்கும். சம்டைம்ஸ் அப்பா எப்போ மூணு மணி நேரம் ஆகும், இது மேடம் எப்போ ஃபைவ் ஃபோர் த்ரீ சொல்லுவாங்க, ஓடும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சா, ஒன்றரை மணி நேரம் ஆயிட்டு இருக்கும், ஓடுமே இல்லையா? ஏன் அப்ப மூணு மணி நேரம் யாருக்கு அப்படின்னா ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சா, இன்னும் ஒன்றரை மணி நேரம் சூப்பரா பண்ணிடலாம் அப்படி பண்றோமா? அப்பா முடியலடாப்பா எழுந்துடலாமா, சரி இல்லை ட்ரை பண்ணுவோம், ஓடுதா? அப் அப்போ உள்ள என்ன காட்டுது? நம்மளுக்குள்ள அந்த டிஸ்டர்பன்ஸை காட்டுது. அப்போ மூணு மணி நேரம் தியானம் யாருக்கு? ஆ, நமக்கு. சொல்லுங்க, நமக்கு. மாஸ்டர்ஸ் காரணம் இல்லாம எதுவுமே சொல்லல. இதையே ஒரு படம் பார்க்கிறோம், சினிமா பார்க்கிறோம், மூணு மணி நேரம் உட்காந்து பார்க்கறோம்ல, இத்தனைக்கும் நல்ல டிக்கெட்லாம் காஸ்ட்லி டிக்கெட்டை வாங்கிட்டு இல்லையா பார்க்கிறோம். அப்போ மூணு மணி நேரம் எப்போ ஆகுதுன்னு பாக்குறோமா? டைமே பார்க்க மாட்டேன்றோம் இல்லையா? அப்ப அங்க என்ன பிரச்சனை இல்லையா? சோ அப்போ அதே மூணு மணி நேரத்துக்கு அப்போ நம்ம டைம் இப்பயா பாக்குறோமா? ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு, இன்டர்வல் வருமா? பாக்குறது இல்லையே. அப்போ பிரச்சனை தியானத்திலையா, நம்ம மைண்ட் இல்லையா? அப்ப எனக்கு கால் வலி அதையும் யோசிச்சேனா அப்படியே பார்த்துட்டேன், ஏன் என்னோட இன்வால்மெண்ட். அப்போ Meditation பண்ணும்போது நாம என்ன பண்ணணும்? இது எனக்கும் என் அக்செப்டன்ஸ்க்கும் உள்ள சேலஞ்சு. நீயா நானா, முட்டியா நானா, என் மைண்டா, மைண்டு ஸ்ட்ராங்கா முட்டி ஸ்ட்ராங்கா? முட்டி வலியா நீ என்ன வேணாலும் வலி நான் பாத்துடுறேன், முடிச்சிட்டீங்க. அப்ப அந்த மூணு மணி நேரம் Meditation யாருக்கும் யாருக்கும் நடுவில்? Between body and mind. அடுத்த வாட்டி மெடிடேட் பண்றீங்களான்னு முக்கியம் இல்லை, என்ன முக்கியம்? என்ன வேணாலும் வலி பார்த்துடலாம். அப்படி ஒரு சங்கல்பத்தை வச்சு பண்ணுங்க, அப்ப நீங்க ஜெயிப்பீங்க. அப்ப என்ன ஆகும்? அந்த பெயின் அப்ப அப்ப ஆட்டோமேட்டிக்கா இது என்ன வருதுன்னா அக்செப்டன்ஸ்க்கு வரீங்க. அப்ப அந்த அக்செப்டன்ஸ் வரும்போது என்ன ஆகும்னா, நீங்க பஸ்ல போறீங்க, வண்டியில போறீங்க, சீட்ல உட்கார இடம் கிடைக்கல, கவலைப்படுவீங்க. ஆட்டோமேட்டிக்கா நான் மூணு மணி நேரம் இது உட்காந்து பெயின்லயே மெடிடேட் பண்ணுவேன், இதுனா ஒரு ஹாஃப் அன் அவர் தானே, ஈஸியா டிராவல் பண்றேன். ஆனா இதுவே நம்ம வந்து இந்த மாதிரி இதெல்லாம் ப்ராக்டிஸ்லாம் பண்ணணும்னா ஆகும்னா கம்ஃபர்டபுளா இருக்கும் வச்சுக்கோங்க. தனி ரூமு, தனியா ஏசி இதெல்லாம் கொடுத்துட்டு ஆஃபீஸுன்னு தனி கேபின் இப்படியே கொடுத்தாங்கன்னா ஒரு ரெண்டு பேர் பக்கத்துல உட்காந்தா என்ன பண்ணுவோம்னா என்ன ஆகும்? டிஸ்டர்ப்ட் ஆகும். என் கட்டில நான் மட்டும்தான் படுப்பேன், இன்னும் ஒருத்தர் படுத்தா கூட எனக்கு தூக்கம் வராது. எதனால? எதனால அந்த அளவு ஒன்றும் இல்லை, ரோட்ல போகும்போது லைட்டா இடிச்சுட்டு போனா போறோம். அந்த மாதிரி பீப்புளை லைட்டா ஒருத்தன் இடிச்சிட்டான்னா நாள் பூரா பேசிட்டு இருப்பான். பா இன்னைக்கு மார்னிங்கு பத்து மணிக்கு எப்போ, சாயந்தரம் எட்டு மணிக்கு எப்போ பேசுவாங்க? காத்தால நடந்த பத்து மணி மெசேஜை நைட்டு எட்டு மணிக்கு இன்னைக்கு மார்னிங் என்ன ஆச்சு தெரியுமா, எவனோ ஒருத்தன் வந்தான், லைட்டா இடிச்சு லைட்டா இடிச்சுட்டு போயிருப்பான். நடக்காதா? ரோட்ல நடக்காதா? இடிக்காம ஒரு விஷயம் நடக்குமா?
ரோடுனா இடிக்கிறது இருக்குமா? அதுவும் கார் வேற வாங்கிட்டோம்னா என்ன பண்ணுவோம்? கார் வேற வாங்கிட்டோம்னா அப்ப கார்ல போகும்போது என்ன பண்ணுவோம்னா, இந்த இங்க பாரு டூ வீலர்லாம் எப்படி ஓட்டுறான் சொல்லுவோமா? அதே நாம டூ வீலர் ஓட்டணும்னா அப்படி நம்ம பூந்து போவோம். டூ வீலருக்கும் நம்ம கிட்ட பூந்து போனோம். என்ன இதுவே நாம கார் வாங்கிட்டோம்னா எப்படி பூந்து போறான் பாரு, சுச்சுவேஷன் மாறும், நம்ம தாட்டு மாறுது. அப்போ அந்த அங்க என்ன கனெக்டா காட்டுறாங்க? நாம டூ வீலரா இருந்தா நம்ம தாட்டு வேற, நாம கார் ஓனரா இருந்தா நம்ம தாட்டு வேற. இதுல எது ரைட்டு? நீ டூ வீலரா இருந்தாலும் நீ எது உனக்கு அக்செப்டன்ஸ் இல்ல, கார் வாங்கி என்ன வரல, அக்செப்டன்ஸ் இல்ல. அதுக்கப்புறம் எப்படி பீஸ் ஆஃப் மைண்ட் வரும்? என்ன மெடிடேட் பண்ணு, மெடிடேட் பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க? மூணு மணி நேரம் மெடிடேட் பண்ணுவாங்க. பண்ணிட்டு கார் எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க? பா இவன் பாரு எப்படி பார்க் பண்ணிருக்கான் ரோட, ரோட்ல ஒரு காமன் சென்ஸே கிடையாது. எப்படி ஒரு பீஸ் ஆஃப் மைண்டு? அப்ப பர்பஸ் ஆஃப் Meditation என்ன? என்னது? காரும் வாங்குவேனா, வண்டி வந்து இஷ்டத்துக்கு போற ரோட்லயும் வண்டி ஓட்டு போவேனா, அப்படியே நான் வழி விட்டு போறதுக்கு நம்ம என்ன இதுவா? அப்ப என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு, ரோடுனா இப்படிதான் இருக்கும், அவன் இப்படி வரதான் செய்வான், ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு தாட்ல இருப்பான் அப்படின்னு ஒரு தாட்டை போட்டோம்னா அப்ப எப்படி இருக்கும்? ஆட்டோமேட்டிக்கா ஏ நீ போறியா, சரிடா போடா, நீ போறியா, வளைஞ்சு போறியா போ, இடிக்கிற மாதிரி வேற சரி இடிக்கிற மாதிரி போ.